திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் பேசுறாரே ஒழிய உண்மையிலேயே அவரே பிளாக் டிக்கெட் விற்கிறவர். ஏற்கனவே திமுக எழுதி கொடுத்து தான் கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் பேசினார். டார்ச் லைட்டை வச்சு டிவியே உடைச்சாரு.
Taste Daily. Taste the Daily.
அவருக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு? அவரே வரி கட்டாதாள். திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தும் மு க ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் விமர்சனங்களை ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய சனிக்கிழமை பிரச்சார கூட்டங்களிலே வைத்திருக்கிறார். இது வந்து திமுகவே எழுதி கொடுத்தா அவர் பேசுறார், அவரா பேசல. ஏற்கனவே திமுக எழுதி கொடுத்து தான் கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் பேசினார். அவர் கையில் இருக்கிற பேட்டரியை வச்சு, டார்ச் லைட்டை வச்சு டிவியே உடைச்சாரு. கருணாநிதி குடும்பத்தை இதை விட அதிகமா விமர்சனம் பண்ணாரு. அது திமுகவோட ஏற்பாடு தான். பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துவிடக் கூடாது, ஆகவே திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் பேசுறாரே ஒழிய உண்மையிலேயே அவரே பிளாக் டிக்கெட் விற்கிறவர். விஜய்க்கும் ஊழல் எதிர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? விஜய்க்கும் அவருக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு? அவரே வரி கட்டாதாள். ஆகவே ஜோசப் விஜய் அவர்கள் திமுகவினுடைய பினாமியாக செயல்படுகிறார், திமுகவினுடைய டூல் கிட்டாக செயல்படுகிறார். இப்படி திமுகவில் பல டூல் கிட் இருக்காங்க. அதுல ஒரு ஆளு தான் அலெக்சாண்டர் அப்படின்னு ஒருத்தர், அலெக்ஸ்னு ஒருத்தர், ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன். அவர் வேண்டுமென்றே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறித்து இனிமேல் ஒவ்வொரு திமுக நடிகனா பேச ஆரம்பிப்பான். இந்த திமுக வந்து தன்னுடைய பிரச்சார பாணி இது, தன்னை எதிர்த்தே பேச வச்சு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகளை அவங்க பிரிக்கிறது, பிரித்தாளும் சூழ்ச்சி, இதை திமுக நடைமுறைப்படுத்துகிறது. ஆகவே ஜோசப் விஜயனுடைய திமுக எதிர்ப்பு என்பது நடிப்பு நாடகம்.
Taste Daily. Taste the Daily.